மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியோடு இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மாணவர்களே, நாங்கள் கடந்த வகுப்பிலே தரம் 11 சித்திரக்கலை பாடத்திலே இசுருமுனிய படைப்புகள் பற்றி பார்த்திருந்தோம். அதனுடைய மிகுதி பகுதியை தான் இன்றும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். மாணவர்களே, தொடர்ந்தும் வகுப்பினை அவதானித்து பதிவேடுகளில் முக்கிய குறிப்புகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது பரீட்சையில் இலகுவாக விடையளிக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்களே, தொடர்ந்தும் பார்க்கலாம். இன்று அதாவது இசுருமுனிய கால படைப்புகள், அதாவது இசுருமுனிய சிற்பங்கள்ல அடுத்ததான் நாங்க பார்க்க போறது நீராடும் ஜானிகள். சரியா மாணவர்களே? அதாவது நீராடும் ஜானிகள் என்பது அதாவது ஒரு ஜானி தொடர்பான ஒரு செதுக்கல் வேலைப்பாடுதான் இந்த நீராடும் ஜானிகள் என்ற படைப்பாகும். அது தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் இதிலே விரிவாக கற்கப் போகின்றோம். சரியா மாணவர்களே? அதாவது இந்த இசுருமுனிய விகாரை குளத்தோடு இணைந்த ஒரு பகுதியாக இந்த நீராடும் ஜானைகள் என்ற இந்த சிற்ப பகுதியானது செதுக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அதாவது இசுருமுனியவிலே ஒரு குளம் இருக்கின்றது. அந்த குளத்தினுடைய இணைந்த பாறைச்சுவரில் இயற்கையான உருவங்களாக இது செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உருவப்படத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களால் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், அது ஒரு இயற்கையான தன்மையுடன், அதாவது பார்ப்பதற்கே ஒரு ஜானை என்று ஒரு உருவத்தோற்றம் உங்களுக்கு இனங்காணக்கூடியதாக இருக்கும். சரியா? அதாவது இசுருமுனியாவில் இருக்கின்ற, இசுருமுனிய விகாரையில் இருக்கின்ற ஒரு குளத்திலே இருக்கின்ற அந்த பாறை சுவரில் இயற்கையான தன்மையுடன் இந்த நீராடும் ஜானிகள் என்ற இந்த சிற்பமானது செதுக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அந்த இது எவ்வாறான நுட்ப முறையில் எந்த பாணியை தழுவி செதுக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை தான் இனி நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க போகிறோம். மறக்காமல் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இயற்கை கற்பாறையில் அரை புடைப்பு நுட்ப முறையில், அதாவது இயற்கையான கற்பாறையில அரை புடைப்பு நுட்ப முறையை பின்பற்றி தான் இந்த செதுக்கல் கலை படைப்பானது செதுக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அதாவது குளத்தில இறங்கி நீராடுகின்ற ஜானைகள் இந்த தோற்றப்பாடுதான் இதிலே கருப்பொருளாக இருக்கிறது. அதாவது அந்த இசுருமுனிய விகாரிக்கு அருகிலே இருக்கின்ற அந்த குளத்திலே நீராடுகின்ற யானைகளின் தோற்றத்தை போலதான் இது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சித்தரிக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. ஆகவே இந்த நீராடும் யானைகள் என்ற, அதாவது அந்த தலைப்பிலேயே அந்த ஓவிய செதுக்கல் படைப்பினது தலைப்பிலேயே வந்துவிட்டது, நீராடும் யானைகள். சரியா? அப்ப அந்த குளத்தில் இறங்கி நீராடும் யானைகின்ற பல்வித மெய்நிலைகள், சரியா, பல்வேறு வகையான மெய்நிலைகள்ல நிற்கின்ற யானைகின்ற உருவங்கள் ஆனதிலே செதுக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப பாரிச்சுவரில் அரை புடைப்பு முறையில இது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, செதுக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. சரியா? அப்ப இதனுடைய கருப்பொருள் என்ன? குளத்திலே நீராடுதல், குளத்திலே நீராடுகின்ற யானை தான் இதிலே கருப்பொருளாக இருக்கின்றது. நுட்ப முறை அரை புடைப்பு நுட்ப முறை. இது எங்கு காணப்படுகின்றது? இசுருமுனியவில் இருக்கின்ற ஒரு குளக்கட்டினுடைய கற்பாறை சுவரில இயற்கையான முறையில் இது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, செதுக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. மாணவர்களை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் அந்த யானை உருவங்கள் எவ்வாறான தோற்றப்பாடோடு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது பக்கம் பக்கமாக நேராக இருக்குமாறு பல்வேறு விதமான மெய்நிலைகளோடு அந்த யானை உருவங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, செதுக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. சரியா? அப்ப அதை விட பார்த்தீர்கள் என்றால் அந்த பல்வேறு மெய்நிலைகள் என்றால் ஒவ்வொரு மெய்நிலைகளுக்கும் ஏற்ற மாதிரி அசைவுகள், அந்த அசைவுகள் சந்தங்கள் எல்லாம் சிறப்பான முறையில் அந்த யானைகள் உருவங்கள்ல வெளிக்காட்டப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப யானைகளின் அசைவு, சந்தம், துடிப்பு என்பன வெளிப்படும் விதத்துல ஒருங்கிணைந்தவாறாக இந்த செதுக்கல் கலைப்படைப்பானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அந்த நிர்மாணத்தை நிர்மாணித்த அந்த கலைஞனுக்குத்தான் இந்த பெருமையெல்லாம் சாரும். சரியா மாணவர்களே? அப்ப இது பல்லவ சிற்ப மரபுல செதுக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது நாங்கள் பார்த்திருக்கின்றோம் அந்த இசுருமுனிய சிற்பக்கலை ஒவ்வொன்றும் அந்த கலைப்படைப்புகள் பல்வேறு விதமான, அதாவது இந்திய கலைப்படைப்புகளை ஒத்ததாக தான் காணப்படுகிறது. அதே போல இது எந்த கலைமரபு என்றால் பல்லவ சிற்ப கலை மரபை தழுவிதான் இந்த நீராடும் யானைகள் என்ற செதுக்கல் வேலைப்பாடானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப அந்த இந்தியாவிலே இருக்கின்ற மாமல்லபுரத்து கங்காவரோகண செதுக்களை ஒத்திருப்பதாக கருதப்படுகிறது. சரியா? அதாவது இந்தியாவிலே மாமல்லபுரம் என்று இருக்கிறது. அந்த மாமல்லபுரத்தில் இருக்கின்ற கங்காவரோகண செதுக்கல் வேலைப்பாட்டினை ஒத்ததாகத்தான் இந்த நீராடும் யானைகள் என்ற இந்த சிற்பமானது ஒத்திருக்கிறது என்று சொல்லப்படுது. சரியா? இது முக்கியமான விடயம், இதை நீங்கள் மறக்காமல் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் மாணவர்களே. சரியா? அடுத்து அதாவது இந்த நீராடும் யானைகள் என்ற இந்த உருவத்தை பார்த்தீர்கள் என்றால் ஒரு மிருதுவான மென்மையான தன்மையை கொண்டிருப்பதாக இருக்கும். சரியா? அதாவது இயற்கையான வடிவமைப்பில் மிருதுவான தன்மையில், அதாவது மென்மையான தன்மையோட மெய்நிலைகள் சிறப்பாக வழிகாட்டப்பட்டிருக்கிறதை நீங்கள் இது என்ன செய்யலாம், காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. சரியா? அப்ப மாணவர்களே, நாங்கள் கடந்த வகுப்பிலும் அதாவது இசுருமுனிய கலைப்படைப்புகளை கற்றிருந்தோம். இன்றும் அதனுடைய மிகுதி பகுதியையும் கற்றிருந்தோம். சரியா? அப்ப நாங்கள் அந்த பகுதியை முடித்து விட்டோம். இனி நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க போவது அதாவது பொலனறுவை கால சித்திரங்கள் செதுக்கல்கள். சரியா? அதை பற்றி தான் நாங்கள் தொடர்ந்தும் கற்க போகிறோம். தொடர்ந்தும் அவதானித்துக் கொண்டிருங்கள். சரியா? முதலாவதாக மாணவர்களை பார்த்தீர்கள் என்றால் தேர்ச்சியை பாருங்கள். வரலாற்று ரீதியான உள்நாட்டு வெளிநாட்டு சித்திர சிற்ப செதுக்கல் மற்றும் கட்டட நிர்மாண கலைகளின் தனித்துவங்களை இனங்கண்டு அவற்றின் கலை பண்புகளை படைப்பாக்கத்திற்காக பயன்படுத்துவார் என்றவாறாக தேர்ச்சியானது அமைந்திருக்கிறது. சரியா? அடுத்து தேர்ச்சி மட்டத்தை பார்த்தீர்கள் என்றால், அதாவது நாங்கள் முதல் கற்றது அனுராதபுர கால கலைப்படைப்புகள். இனி நாங்கள் பார்க்க போவது இன்று பொலனறுவை கால கலைப்படைப்புகள். சரியா? அதாவது பொலனறுவை காலத்தை சித்திரங்கள், சிற்பங்கள், செதுக்கு வேலைப்பாடுகள், கட்டண நிர்மாணங்களை கற்பார் என்றவாறாக தேர்ச்சி மட்டமானது அமைந்திருக்கிறது. ஆகவே மாணவர்களை நாங்கள் இன்று பார்க்க போவது பொலனறுவை கால சித்திர சிற்ப செதுக்கல் கட்டடக்கலை அம்சங்கள். சரியா? அதிலே நாங்கள் இன்று முதலாக பார்க்க போவது திவங்க சிலைமணி ஓவியங்கள். அதாவது இதில் இருக்கின்றது திவங்க சிலைமணி ஓவிய படைப்புகளை மதிப்போம் என்றவாறாக. அதாவது நாங்கள் இன்று இப்போ பார்க்க போவது திவங்க சிலைமணி படைப்புகள், அதாவது ஓவியங்கள். அதாவது திவங்க சிலைமணியிலே இருக்கின்ற ஓவியங்களை பற்றி தான் இதிலே பார்க்க போகிறோம். சரியா? கற்றற்பேறுகளை பார்த்தீர்கள் என்றால் மாணவர்களே, திவங்க சிலைமணி சுவரோவியங்கள் தொடர்பான தகவல்களை திரட்டுவார் என்றவாறாக கற்றற்பேறுகள் அமைந்திருக்கிறது. சரி, அதாவது திவங்க சிலைமணி தொடர்பான விடயங்கள் எல்லாம் இதில் உங்களால் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலதிக விடயங்களை நீங்கள் விரும்பினால் இணைய வழிகளில் இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து திவங்க சிலைமணி சுவரோவியங்களை பெயரிடுவார் என்றவாறாக அடுத்த கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. அதாவது திவங்க சிலைமணியிலே இருக்கின்ற ஓவியங்களை பெயரிடக்கூடியதாக இருக்கும். அதை நீங்கள் இதில் கற்பதனூடாக இலகுவாக உங்களால் பரீட்சைகளில் விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த கற்றற்பேறை பாருங்கள். திவங்க சிலைமணி ஓவியங்களின் வரலாற்று பின்னணியை தேடி அறிவார் என்றவாறாக அடுத்த கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. அதாவது திவங்க சிலைமணி தொடர்பான ஆரம்பம், தோற்றம், அதனுடைய வளர்ச்சி தொடர்பான விடயங்கள் எல்லாம் இதிலே கற்கக்கூடியதாக இருக்கு. அடுத்து படைப்பாக்க பணிக்கு அடிப்படையாக அமைந்த ஊடகங்களையும் நுட்ப முறைகளையும் விவரிப்பார் என்றவாறாக அடுத்த கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. சரியா? அதாவது அந்த திவங்க சிலைமணியிலே இருக்கின்ற ஒவ்வொரு படைப்பாக்கங்களுக்கும் பயன்படுத்தப்பட்ட நுட்ப முறைகள், ஊடகங்கள் தொடர்பான விடயங்களை நீங்கள் இதிலே கற்கக்கூடியதாக இருக்கு. அடுத்ததாக பாருங்கள், திவங்க சிலைமணி ஓவியங்களின் கலை பண்புகளை மதிப்பிடுவார் என்றவாறாக அடுத்த இறுதி கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. அதாவது திவங்க சிலைமணியிலே இருக்கின்ற ஒவ்வொரு ஓவிய படைப்புகள் எனதும் பொதுவான கலைத்துவ பண்புகளை நீங்கள் இதிலே கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதனூடாக நீங்கள் இலகுவாக விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். இதுவும் ஒரு முக்கியமான பகுதி மாணவர்களே, தொடர்ந்து நீங்கள் அவற்றை கேட்டு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். சரியா மாணவர்களை? நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். அதாவது திவங்க சிலைமணி தொடர்பாக எவ்வாறான வினாக்கள் உங்களுக்கு தொடுக்கப்படக்கூடியதாக இருக்கும். சரியா? அதாவது பாருங்கள், திவங்க சிலைமணி சுவரோவியங்களின் வரலாற்று பின்னணியை சுருக்கமாக விளக்குகின்றவாறாக இருக்கிறது. இது உங்களுக்கு க.பொ.த சாதாரண தர பரீட்சையில் வராது, எனினும் உயர்தர பரீட்சையில் இந்த வினாக்கள் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. சரியா? அதிலே பாருங்கள், யுகம் அல்லது காலம், அனுசரணை. அதாவது அதற்கு அந்த திவங்க சிலமணியை அந்த கலைப்படைப்புகள் அமைப்பதற்கு அனுசரணை வழங்கியவர் யார் என்று போன்ற விடயங்கள். சரியா? அடுத்த பாருங்கள், திவங்க சிலைமணியில் காணப்படும் சுவரோவியங்களை பெயரிடுங்கள் என்றவாறாக இருக்கிறது. அதாவது திவங்க சிலைமணியானது சுவரோவியங்களுக்கு தான் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆகவே அங்கே இருக்கின்றது சுவரோவியங்கள் தொடர்பான அந்த சுவரோவியங்களுடைய பெயர்களை இடுகின்றவாறாக இருக்கிறது. அதாவது சுவரோவியங்களை நீங்கள் அறிந்து வைத்தால் பரீட்சைக்கு இலகுவாக விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து பின்வரும் விடயங்களை அடிப்படையாக கொண்டு திவங்க சிலைமணி ஓவியங்களின் கலை பண்புகளை மதிப்பிடுக. இது நாங்கள் தொடர்ந்தும் அனைத்து வகுப்புகளிலும் கற்றுக்கொண்டு வருகிறோம். பாருங்கள், அதாவது அந்த திவங்க சிலைமணியில் இருக்கின்ற அந்த ஓவிய அந்த படைப்புகள் கலைப்பண்புகளை இவ்வாறாக பிரித்து நோக்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், அதாவது கலைப்பாணி அல்லது மரபு, அடுத்து ஊடகம், அதுக்கு பிரயோகிக்கப்பட்ட ஊடகம், அடுத்து கலைத்துவ பண்புகள். கலைத்துவ பண்புகள் என்றால் அதுக்கு என்னென்ன அடங்கும் என்று உங்களுக்கு ஏலவே தெரியும் மாணவர்களை. பாருங்கள், தளத்தின் மீது அதாவது உருவ பயன்பாடு, வர்ண பயன்பாடு, கோடுகளின் பயன்பாடு, பாவ வெளிப்பாடு, அதாவது உருவம் எவ்வாறு பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது, அடுத்தது வர்ணம், அதாவது நிறப்பிரயோகம் எவ்வாறு இருக்கிறது அந்த உருவத்திற்கு ஏற்றாற் போல, அடுத்தது கோடுகளின் பயன்பாடு, அந்த கோடுகள் எவ்வாறு காண்பிக்கப்பட்டிருக்கிறது, அடுத்தது பாவ வெளிப்பாடு, அந்த மனித உருவங்கள் என்றால் அந்த மனித உருவங்கள் எவ்வாறான உணர்வு வெளிப்பாடுகள் வெளிப்படுகின்றது போன்ற விடயங்களை நீங்கள் இதிலே கற்கக்கூடியதாக இருக்கும். அவற்றை அடிப்படையாக கொண்டு இவற்றுக்கு நீங்கள் விடையளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். சரியா மாணவர்களே? இனி நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம் திவங்க சிலைமணி ஓவியங்கள். சரியா? திவங்க சிலைமணி அதாவது பொலனறுவை கால ஒரு கட்டடக்கலை அம்சம் தான் இந்த திவங்க சிலைமணி. இந்த திவங்க சிலைமணியிலே பல்வேறுபட்ட ஓவிய படைப்புகள் இருக்கிறது. ஆனால் திவங்க சிலைமணி என்பது பொதுவாக சுவர் ஓவியங்களுக்கு தான் மிகவும் பிரசித்தி பெற்றது வாய்ந்தது மாணவர்களே. சரியா? பார்க்கலாம் தொடர்ந்து மாணவர்களே. இது திவங்க சிலைமணி எந்த நூற்றாண்டில் யாரால் அமைக்கப்பட்டது என்ற விடயத்தை தான் நாங்கள் முதல் முதலாக பார்க்க போகிறோம். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது கிபி 12ஆம் நூற்றாண்டுல முதலாம் பராக்கிரமபாகு மன்னனால செய்விக்கப்பட்ட சிலமனை தான் இந்த திவங்க சிலமனை. சரியா? அதாவது கிறிஸ்துவுக்கு பிற்பட்ட கால பொதியான 12ஆம் நூற்றாண்டுல முதலாம் பராக்கிரமபாகு மன்னனால உருவாக்கப்பட்டதா நிர்மாணிக்கப்பட்ட ஒரு கட்டடக்கலை அம்சம் தான் இந்த திவங்க சிலமனை. சரியா? இந்த பௌத்த ஓவியக்கலையின் சிறப்பான ஆக்கங்களை கொண்ட ஒரு கலைக்கூடமா தான் இந்த திவங்க சிலமணி இருக்கின்றது. அதாவது பௌத்த ஓவியங்களை அதிகமாக கொண்ட ஒரு கலைக்கூடம் தான் இது திவங்க சிலமனை. சரியா? அப்ப இது ஒரு பௌத்த ஓவியக்கலை என்ற பல்வேறு வகையான அம்சங்களை கொண்டு ஓவிய படைப்புகளை கொண்ட ஒரு கட்டடக்கலை அம்சமாக இந்த திவங்க சிலமனை இருந்து வருகிறது. சரியா? அதாவது இந்த திவங்க சிலைமணியில என்னென்ன செல்வாக்கு? சரியா? பௌத்தம் மட்டுமல்லாமல் இந்து செல்வாக்கும் இருக்கிறது. சரியா மாணவர்களே? அதாவது பொலனறுவை கால இந்து கட்டடக்கலையின் செல்வாக்கை கொண்ட ஒரு சிறந்த பௌத்த கலைக்கூடமாக தான் இது இருக்குது இந்த திவங்க சிலமனை. சரி, அந்த பொலனறுவை காலத்திற்குரிய அந்த பொலனறுவை காலத்தில் சில சோழர்களால் சில கட்டட நிர்மாணிப்புகள் நிர்மாணிக்கப்பட்டது. அதனுடைய அந்த தாக்கம் அந்த பௌத்த இந்த திவங்க சிலமனையிலும் இருக்கிறது என்று கூறப்படுது. சரியா? அவ பார்க்கலாம் மாணவர்களே, அந்த பொலனறுவை கால ஓவியக்கலை தொடர்பான சிறந்த அம்சங்கள் எல்லாம் இந்த சிலமணியில காணப்படுறதா சொல்லப்படுது. நீங்கள் அங்கே போய் பார்த்தீர்கள் என்றால் கூட உங்களால் இலகுவாக அவதானித்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரியா? அப்ப இலங்கை ஓவியக்கலை வளர்ச்சியின் இரண்டு ஜுகங்களை சேர்ந்த ஓவியங்களை ஓவிய பாணிகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கு. சரியா? அதாவது இலங்கையினுடைய ஓவியக்கலை வளர்ச்சியில இரண்டு ஜுகங்களை கொண்டு ஓவியக்கலை பாணியை இந்த திவங்க சிலமணி படைப்புகளை நீங்க என்ன செய்யக்கூடியதாக இருக்கும், காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. சரியா? அப்ப அந்த அர்த்த மண்டபத்துல காணப்படுகின்ற தேவாரனாவ. சரியா? அதாவது இந்த திவங்க சிலமணியில ஒரு மிக பிரசித்தி பெற்ற ஒரு சுவரோவியம் தான் தேவாரதனாவ. சரியா? தேவாரதனாவ என்ற அந்த ஓவிய படைப்பு. சரியா? அது எங்க இருக்கிறது என்றால் அந்த திவங்க சிலமணியிலே இருக்கின்ற அர்த்த மண்டபத்துல காணப்படுது என்று சொல்லப்படுது. சரியா? அத்தோட அந்த கற்ப கிரகத்திலே இருக்கின்ற சங்கசபுரத்துக்கு வருகை தருதல், அதாவது சங்கசபுரத்துக்கு புத்தர் வருகை தருதல் என்ற ஒரு காட்சி, அந்த ஒரு வரலாற்று சம்பவமானது அங்கே என்ன செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அந்த திவங்க சிலைமணியினுடைய கற்ப கிரகத்திலே வரையப்பட்டிருக்கிறது. சரியா? இது எல்லாம் அந்த ஓவியம், இந்த ஓவியங்கள் எல்லாம் முன்னைய காலத்தை சேர்ந்தவையாக கருதப்படுது. சரியா? இதெல்லாம் ஒரு பண்டைய கால ஓவியங்கள். சரியா? அதாவது தற்போது கூட அந்த அளவு தொழில்நுட்பம் இல்லை என்றே கூற முடியும். ஏனென்றால் அது அந்த காலத்தில் உருவாக்கப்பட்டாலும் இன்னும் கூட அழியாத நிலையில் காணப்படுகிறது. சரியா? அப்ப பிரவேச மண்டபத்தில் காணப்படும் போதிசத்துவரை காட்டுகின்ற ஜாதக கதை ஓவியம். சரியா? அதாவது ஜாதக கதை ஓவியங்கள், இந்த வெசந்தர ஜாதக கதை, என்ன சுல்லபதும ஜாதக கதை, சரியா? இவ்வாறான ஜாதக கதைகள் தான் உள்ளடங்குகின்றன. இந்த ஜாதக கதை ஓவியங்கள் பிற்காலத்துல வரையப்பட்டது ஒன்றதாக கருதப்படுது. சரியா? இது போன்ற ஜாதக கதை, அதாவது இந்த வெசந்தர ஜாதக கதை, சுல்லபதும ஜாதக கதை, சுத்தசோம ஜாதக கதை போன்றவற்றை போல பல்வேறு வகையான ஜாதக கதைகள் இருக்கின்றது. அந்த ஜாதக கதைகள் எல்லாம் இங்கு வரையப்பட்டதாகவும் சொல்லப்படுது. சரியா? அப்ப ஜாதக கதை சித்திரங்களுக்குள்ள தேமிய ஜாதகம், சச ஜாதகம், அசங்கவதி ஜாதகம், சுள்ள மதும ஜாதகம். சரியா? அதாவது இங்கே இருக்கின்ற பிரதானமான ஜாதக கதைகள் என்னென்ன வரையப்பட்டிருக்கிறது என்றால் முக்கியமாக இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் மாணவர்களே. அதாவது என்னென்ன ஜாதக கதைகள் இங்கு வரையப்பட்டிருக்கிறது? தேமிய ஜாதகம், சச ஜாதகம், சுள்ள பதும ஜாதகம், அடுத்து அசங்கவதி ஜாதகம். சரியா? ஓகே. சரி மாணவர்களே, தொடர்ந்தும் பார்க்கலாம். அதாவது இந்த ஆரம்ப கால ஓவியங்களாக கருதப்படுகின்ற கற்பகிரக மற்றும் அர்த்த மண்டப ஓவியங்கள் அனுராதபுர கால ஓவிய பண்புகளை காட்டுவதாக சொல்லப்படுது. சரியா? அதாவது நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம், இந்த திவங்க சிலமணி என்றது பொலனறுவை காலத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு கட்டடக்கலை அம்சம். சரியா? ஆனால் இங்கு காணப்படுகின்ற இந்த கற்ப கிரகத்திலே இருக்கின்ற அந்த சுவர் ஓவியங்களாக இருந்தாலும் சரி, அர்த்த மண்டபத்தில் இருக்கின்ற சுவர் ஓவியங்களாக இருந்தாலும் சரி, பொலனறுவை கால ஓவிய பண்பை கொண்டிருக்கவில்லை, அனுராதபுர கால ஓவிய பண்பை கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. சரியா? அப்ப இதை தொடர்ந்து நாங்க பார்க்கலாம் மாணவர்களே. அந்த திவங்க சிலமலையிலே ஓவியங்கள் எங்கு எங்கு எவ்வாறான திசைகள் எந்தெந்த பக்கங்கள்ல வரையப்பட்டிருக்கிற விடயத்தை தான் நாங்கள் இதிலே பார்க்க போகிறோம். பாருங்கள், அதாவது பிரவேச மண்டபத்தில், அதாவது உள் நுழைகின்ற அந்த மண்டபத்தில், அதாவது திவங்க சிலமணியினுடைய உள் நுழைகின்ற அந்த மண்டபத்திலே பிற்கால மண்டபத்தில் காணப்படுகின்ற பிற்கால ஓவியங்களான ஜாதக கதை ஓவியங்கள், நிறையாக வரைதல், அடுத்த தொடர்ச்சியான கதை, பக்கத்தோற்ற உருவம், பின்னணியாக சிவப்பு நிற பயன்பாடு போன்றவை ஜாதக கதை ஓவியங்களின் சிறப்பு இயல்புகளாகும். சரியா? அதாவது இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அந்த திவங்க சிலமணியினுடைய உள்நுழைகின்ற அந்த மண்டபத்திலே, அந்த பிரதான மண்டபத்திலே சில ஜாதக கதைகள் வரையப்பட்டிருக்கிறது. அந்த ஜாதக கதைகளுடைய பண்புகள்லாம் இதிலே கூறப்பட்டிருக்கிறது. அந்த ஜாதக கதைகள்லாம் எவ்வாறு வரையப்பட்டிருக்கிறது என்றால், அதாவது எந்தெந்த பண்புகளை கொண்டிருக்கிறது என்றால் நிறையாக வரையப்பட்டிருக்கும். சரியா? அதாவது தனித்தனியாக வேறு வேறு பிரிவுகளில் வரையப்படாமல் ஒரு நிறையாகவே அந்த ஜாதகரை வரையப்பட்டிருக்கும். ஏனென்றால் அது கதை தானே. அப்ப கதை என்பது ஒரு நிறையாக தொடர்ச்சியாக செல்லும். சரி, அதே போலதான் இது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வரையப்பட்டிருக்கிறது. அதோட தொடர்ச்சியான கதை என்ன, ஒரு முறிவில்லாமல் ஒரு தொடர்ச்சியான கதையாக அதில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பக்கத்தோற்ற உருவம். சரியா? பக்கத்தோற்றமாகத்தான் இந்த உருவங்கள், அந்த ஜாதக கதைகளிலே வருகின்ற ஒவ்வொரு பாத்திரங்களும் பக்கத்தோற்றமாக தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அதிலே வரையப்பட்டிருக்கிறது. அடுத்து பின்னணியாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது என்றால் சிவப்பு நிறங்கள்லாம் அதிகமாக பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அந்த ஜாதக கதை ஓவியங்கள் எல்லாத்திலேயுமே பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் சிவப்பு நிறத்தின் வர்ண பயன்பாடு தான் பின்னணியாக இருக்கிறது. சரியா? இதெல்லாம் என்ன, திவங்க சிலமணியிலே இருக்கின்ற ஜாதக கதை ஓவியங்களுடைய பொதுவான பண்புகள். என்ன பண்புகள் மீண்டும் கூறுகிறேன் பாருங்கள் மாணவர்களே. அதாவது தொடர்ச்சியான கதையாக இருக்கும், பக்கத்தோற்று உருவமாக இருக்கும், பின்னணியாக சிவப்பு நிற பயன்பாடு காணப்படுகிறது. அடுத்து நிறையாக வரைதல் என்ற பண்புகளை தான் இந்த ஜாதக கதை ஓவியங்கள் பொதுவான பண்புகளாக கொண்டிருக்கிறது. எங்கு காணப்படுகின்ற ஜாதக கதை ஓவியங்கள்? திவங்க சிலமணியிலே இருக்கின்ற வரையப்பட்டிருக்கின்ற ஜாதக கதை ஓவியங்கள். சரியா? திவங்க சிலமணியிலே வரையப்பட்ட ஜாதக கதைகள் மட்டுமல்லாமல் ஜாதக கதைகளே பொதுவாக இவ்வாறான பண்புகளை கொண்டுதான் வரையப்பட்டிருக்கும். சரியா? ஓகே. சரி மாணவர்களே, அதாவது திவங்க சிலைமணி சித்திரம் உலர் சாந்தின் மீது வரையப்பட்டு நுட்ப முறையை கொண்டதாகத்தான் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது திவங்க சிலைமணியிலே வரையப்பட்டிருக்கின்ற அந்த ஒவ்வொரு சித்திரங்களும் உலர் சாந்தின் மீது தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வரையப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப பின்பு என்ன செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அந்த செந்நெறி பாரம்பரிய கலை பண்புகளாக இந்த ஓவியங்களுக்கான அடிப்படையாக கொள்ளப்பட்டது என்று ஆய்வாளர்கள் சொல்றார்கள். சரியா? அதாவது இந்த திவங்க சிரமணியில் இருக்கின்ற ஒவ்வொரு ஓவியங்களுக்கும் என்னவென்றால் பின் செந்நெறி பாரம்பரிய கலை பண்புகளாக இந்த ஓவியங்களுக்கான அடிப்படை அமைந்திருக்கிறதா சொல்லப்படுது. சரியா மாணவர்களே? நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். அதாவது திவங்க சிலமணியிலே காணப்படுகின்ற சில ஓவியங்கள். சரியா? நான் ஏலவே கூறிய அந்த தேவாராதனாவ, சரியா, தேவ அழைப்பு அல்லது தேவாராதனை என்று சொல்றது. சரியா? அதாவது தேவ அழைப்பு என்ற அந்த ஓவிய படைப்பு தொடர்பான விடயத்தை தான் நாங்கள் தொடர்ந்து இதனை கற்க போகிறோம். அவதானித்துக் கொண்டிருங்கள். சரியா?
சற்று தெளிவில்லாமல் இருக்கும் மாணவர்களே, நீங்கள் உங்களுடைய சித்திரக்கலை புத்தகத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கும், அல்லது ஆசிரியர் பாடநூலில் நீங்கள் அறிவுரை பாடநூலில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதனை தெளிவாக பாருங்கள். அதாவது இதுதான் அந்த தேவ ஆராதனை என்ற அந்த ஓவியம். சரியா? பாருங்கள், அந்த பல்வேறுபட்ட அந்த தேவ உருவங்கள் எல்லாம் ஆராதனை செய்து கொண்டிருப்பது போல, அதாவது வழிபட்டு கொண்டிருப்பது போல இதில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காணப்படுகிறது. சரியா? பார்க்கலாம். அதாவது இந்த ஓவியம் திவங்க சிலமணியிலே அர்த்த மண்டபத்திலே காணப்படுகிறது. சரி, இந்த ஓவியமானது எங்கே காணப்படுகிறது என்றால், எங்கே வரையப்பட்டிருக்கிறது என்றால், திவங்க சிலமணியிலே இருக்கின்ற அர்த்த மண்டப பகுதிக்குள்ளதான் இந்த ஓவியமானது வரையப்பட்டிருக்கிறது மாணவர்களே. சரியா? அதுல இந்த தேவலோகத்துல வசித்த போதிசத்துவருக்கு மண்ணுலகில மீண்டும் பிறக்கும்படி தெய்வத்தினால் விடுக்கப்பட்ட அழைப்பு தான் இதிலே காட்டப்படுகிறது. சரியா? அதாவது இது எங்கே வரையப்பட்டிருக்கிறது? திவங்க சிலமணியிலே இருக்கின்ற அர்த்த மண்டபத்தில் வரையப்பட்டிருக்கிறது. இதனுடைய கருப்பொருள் என்னென்றால், அதாவது தேவலோகத்திலே வசித்து வருகின்ற அந்த போதிசத்துவரை மீண்டும் அந்த மண்ணிலே பிறக்குமாறு என்ன செய்யப்படுது, தெய்வத்தால் விடுக்கப்பட்ட அழைப்பு தான் இதில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, ஓவியமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த ஓவியத்தினுடைய கருப்பொருளாகவும் கூறப்படுது. சரியா? அப்ப இதிலே பார்த்தீர்கள் என்றால் அந்த ஓவியங்களுடைய உருவங்கள் எவ்வாறான அலங்காரத்துடன் எவ்வாறான ஆடை அமைப்புடன் காணப்படுகின்ற விடயங்களை நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க போகிறோம். சரியா? அதாவது அலங்காரமான ஆடை அணிகளுடன் காட்சியளிக்கும் தேவர்களின் உருவங்கள். அதாவது தேவர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும் மாணவர்கள், அதாவது நீங்கள் திரைப்படங்களில் கூட பார்த்திருப்பீர்கள். அதாவது தேவர்கள் என்றாலே அந்த ஒரு அலங்கார தன்மையோடு இருப்பார்கள். சரி, அந்த நகைகள் எல்லாம் போட்டுக்கொண்டு அலங்கார தன்மையோடு இருப்பார்கள். அதே போலத்தான் இந்த ஓவியமும் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அலங்கார ஆடை அணிகளுடன் சித்தரிக்கப்பட்டிருக்கின்ற தேவர் உருவங்கள் தளம் முழுவதும் அதிக எண்ணிக்கையோடு உயிர்ப்போடு காணப்படுகிறது. அதாவது அந்த ஓவியத்தினுடைய தளம் முழுவதும், அந்த ஓவியம் என்ற அந்த தேவ அழைப்பு என்ற அந்த ஓவியம் என்றாலே அந்த ஓவியத்தினுடைய முழு பகுதியிலையும் பார்த்தீர்கள் என்றால் அந்த தேவர்களுடைய உருவங்கள்லாம் காணப்படுகிறது. அதோட உயிர்ப்போடு தான் காணப்படுகிறது. சரியா? அதாவது உயிர்ப்போடு தான் காணப்படுகிறது. அதாவது ஏதோ ஒரு மெய்நிலைகளை காட்டிக்கொண்டு, அதாவது தேவ அதாவது வழிபட்டு கொண்டிருப்பது போல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அந்த ஓவியமானது சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? வணங்கு நிலையிலும் மலர் தூவும் நிலையிலும் உள்ள தேவர்கள் பொன்னிறத்தில் காட்டப்பட்டுள்ளவுடன் போதிசத்துவர் வடிவத்துக்கு நீலத்தை ஒத்த இளம் பச்சை நிறத்தில் உடலை வர்ணம் தீட்டப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது மாணவர்களே, இந்த ஓவியத்தில் இருக்கின்ற சிறப்பம்சம் என்னவென்றால், அதாவது தேவர்களுக்கு ஒரு விதமான நிறத்தையும், அடுத்து போதிசத்துவருக்கு, தெய்வமான அந்த போதிசத்துவருக்கு வேறொரு வகையான நிறத்தையும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அந்த கலைஞர் பிரயோகித்திருக்கிறார். அதாவது தனித்துவமான பண்பாக கொள்ளப்படுது. சரியா? அப்ப என்னண்டா பாருங்க, அதாவது வணங்கு நிலையில், அதாவது ஆராதனை செய்து கொண்டிருக்கின்ற நிலையிலேயும் மலர் தூவி கொண்டிருக்கிற நிலையிலேயும் இருக்கிற தேவர்கள் பொன்னிறத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கார்கள், வர்ணம் தீட்டப்பட்டிருக்கிறார்கள். சரியா? ஆனா அதே நேரத்துல போதிசத்துவர், சரியா, போதிசத்துவர் வடிவத்துக்கு என்னன்னா நீலத்தை ஒத்த இளம்பச்சை வர்ணம் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. சரியா, நீலத்தை ஒத்த இளம்பச்சை வர்ணம் அதில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. சரியா, இந்த அதில் இருக்கின்ற அந்த போதிசத்துவ உருவமானது எதை ஒத்ததாக இருக்கிறது என்றால் அந்த இந்தியாவில் இருக்கின்ற அயந்தா பத்மபாணி போதிசத்துவர் உருவத்தை ஒத்ததாக இருக்கிறது சொல்லப்படுது. சரி, அதாவது அயந்த ஓவியம், இந்தியாவில் இருக்கின்ற அயந்த ஓவியம், புகழ்பெற்ற அந்த ஓவியத்தை போல, அந்த அயந்த ஓவியத்தில் இருக்கின்ற போதிசத்துவரை போல தான் என்ன இந்த தேவ அழைப்பில் இருக்கின்ற அந்த போதிசத்துவருடைய ஓவியம், அந்த உருவ அமைப்பானது தோற்றமளிப்பதாக என்ன செய்யப்படுது? சொல்லப்படுது. சரியா, அப்ப அயந்தா ஓவிய பாணி, அதாவது அயந்தா போதிசத்துவருடைய ஓவிய பாணியை தழுவியதாக காணப்படும் ஓவியத்தை குறிப்பிடுக. சரியா, அது என்ன? இந்த தேவாலயத்திலே காணப்படுகின்ற அந்த போதிசத்துவரின் உருவம். சரியா, இதெல்லாம் உங்களுக்கு மிக முக்கியமான பகுதி, அவதானித்து குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். சரியா, அப்ப இவற்றை சிவப்பு, கபிலம், மஞ்சள் போன்ற வர்ணங்கள்லாம் அதிக அளவில் உபயோகிக்கப்பட்டிருக்குது. சரி, அதாவது புத்தராக இருந்தாலும் சரி, போதிசத்துவராக இருந்தாலும் சரி, அனைத்தும் ஒன்றுதான். இந்த ஓவியங்களுக்கு என்ன செய்யப்படுது என்றால் பொதுவாக அந்த இளமஞ்சள் நிறங்கள், கபிலம் போன்ற வர்ணங்கள்லாம் அதிகமாக பிரயோகிக்கப்பட்டு வருது. அதே போலத்தான் இந்த போதிசத்துவர் உருவங்கள் சார்ந்த இந்த ஓவிய படைப்புக்கும் என்ன செய்யப்பட்டிருக்குது என்றால் சிவப்பு, கபில நிறம், மஞ்சள் போன்ற வர்ணங்களை அதிக அளவில் உபயோகிக்கப்பட்டதா சொல்லப்படுது. அந்த ஓவியத்தை பார்த்தால் கூட உங்களால் என்ன செய்யக்கூடியதா இருக்கும்? இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரியா, இடப்பரப்பில் அதிகளவான உருவங்களை ஒழுங்கமைத்துள்ளமை இந்த ஆக்கத்துல காணக்கூடிய மிகச்சிறப்பான பண்பாக கூறலாம். சரியா, அதாவது ஒரு குறுகிய இடப்பரப்பு, குறுகிய தளப்பரப்புல என்ன செய்யப்பட்டிருக்கிறால் அதிகளவான உருவங்களை என்ன செய்திருக்கின்றார் அந்த கலைஞர்? உருவாக்கி இருக்கிறார். சரியா, அந்த உருவங்களை ஒழுங்கமைத்திருக்கிறார். சரியா, அது ஒரு மிகவும் கடினமான செயல், ஆனால் அந்த கலைஞர் உருவாக்கியிருக்கிறார். அவரை அது பாராட்டக்கூடிய விஷயம். சரியா மாணவர்களே, ஆகவே அந்த குறைந்த தளப்பரப்பில் அதிகமான உருவங்களை கொண்ட ஒரு ஓவியமாக இது இருக்கிறது, இந்த தேவாராதனை என்ற இந்த ஓவிய படைப்பு. சரியா மாணவர்களே, நாங்கள் இனி அடுத்ததாக பார்க்க போவது அந்த சங்கசபுரத்திற்கு ஏணியால் வருகை தரல், அதாவது புத்த பெருமான் சங்கசபுரத்திற்கு ஏணியினூடாக வருகை தரல் என்ற ஒரு கதை பகுதி தான் இதில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த திவங்க சிலமணியில் வரையப்பட்ட ஒரு ஓவியமாக இருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதி தான் இதில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். அந்த ஓவிய படைப்பை பற்றி பாருங்கள். அதாவது ஒரு வர்ணப்படமாகவும் இருக்கிறது, அடுத்தது ஒரு ஒளிப்படம் நிறமற்றதாக காணப்படுகிறது. சரியா பாருங்கள், அதனை அவதானித்தால் உங்களுக்கு இப்போ இலகுவாக வழங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் இதிலே அந்த புத்தருடைய உருவம் மட்டும்தான் உங்களால் இனம் காணக்கூடியதாக இருக்கும். ஏனைய பகுதிகள் சற்று மங்கலாக தெரிவதால் உங்களால் அவதானிக்க முடியாது. ஆகவே அந்த ஆசிரியர் வழிகாட்டின் நூலில் இவற்றை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
மாணவர்கள், இந்த ஓவியத்தை பார்த்தீர்கள் என்றால் இந்த ஓவியம் சிலையை வைக்க திட்டமிட்ட இடத்தின் கற்ப கிரகத்தில் காணப்படுகிறது. சரியா? அதாவது இந்த ஓவியம் எங்கே இருக்கின்றது என்றால் அந்த திவங்க சினமணியிலே சிலையை வைக்க ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு கற்ப கிரகம். அந்த கற்ப கிரகத்தில் தான் என்ன செய்யப்பட்டிருக்குது, அந்த இடத்தின் கற்ப கிரகத்தில் தான் என்ன இந்த சங்கச, அதாவது இந்த சங்கசபுரத்துக்கு ஏணியால் வருகை தரல் என்ற இந்த ஓவியமானது வரையப்பட்டிருக்குதுன்னு சொல்லப்படுது. சரியா? இதை நீங்கள் போய் பார்த்தால் உங்களால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த ஓவியத்திலே பார்த்தீர்கள் பிரம்மாவால் படைக்கப்பட்ட ஏணியால், அதாவது இந்த ஏணி யாரால படைக்கப்பட்டிருக்கிறதா, பிரம்மதேவரால். அந்த பிரம்மாவால படைக்கப்பட்ட ஏணியால புத்த பெருமான் என்ன செய்கின்றார் என்றால் சங்கசபுரியை அடையும் காட்சி சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் திவ்யராயனுக்கு உபதேசம் செய்வதற்கு தௌதிசா, சரியா, தௌதிசா தேவலோகத்திற்கு வருகை தரும் காட்சியும் காட்டப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது புத்த பெருமான் என்ன செய்கின்றார், சங்கசபுரத்துக்கு ஏணியினூடாக வருகிறார். அதுல என்ன சங்கசபுரியை அடைகிற காட்சியும் திவ்யராயனுக்கு உபதேசம் செய்வதற்கு தௌதிசா லோகத்துக்கு தேவலோகத்துக்கு வருகை தரும் காட்சியும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இது இந்த ஓவியமானது பாரிய தரத்துல வரையப்பட்ட இந்த ஓவியத்துல புத்த பெருமான் உருவம் இயல்பான அளவை விட பெரிய அளவிலே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இது ஒரு பாரிய ஒரு இடப்பரப்புல வரையப்பட்டிருக்கிறது. அத்தோட இதுல புத்த பெருமான் தான் பிரதான பாத்திரம். ஆகவே புத்த பெருமானுடைய உருவம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பாரிய அளவுல பெரியதாக காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? மாணவர்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து இந்த முற்கால படைப்பாக கருதப்படும் இதுவும் என்ன அனுராதபுர கால ஓவிய பண்பை தான் கொண்டிருக்கிறது. சரியா? அதாவது திவங்க சினமணி புலனறுவை கால படைப்பாக்கமாக இருந்தாலும் இங்கே இருக்கின்ற இந்த ஓவிய படைப்புகள் பொதுவாக அனுராதபுர கால ஓவிய பண்பினை தான் கொண்டிருக்கிறது. சரியா? அடுத்து இங்கே இந்த ஓவியத்துக்கு என்னென்றால் நிறந்தீட்டுறதுக்காக அதிக அளவில் எந்த வர்ணங்களை பிரயோகித்திருக்கிறார்கள் என்றால் சிவப்பு, கபிலம், மஞ்சள். சரியா? அதாவது என்னென்ன வர்ணங்கள் அதிகமாக பிரயோகித்திருக்கிறார்கள் இந்த வர்ண ஓவியத்துக்கு? சிவப்பு, கபிலம், மஞ்சள். சரியா? அடுத்து பார்க்கலாம் மாணவர்களே, அதாவது தேவார்தனாவ ஓவியத்தின் ஒத்த கலைப்பாணியை கொண்டதாகத்தான் இந்த வர்ண உபயோகம் ஒத்திருக்கிறது. அதாவது தேவ ஆராதனை, அதாவது தேவ அழைப்பு என்ற ஓவியத்தை நாங்கள் முதல் பார்த்திருந்தோம். அதை போன்றதாக தான் என்ன இருக்கிறது, இந்த ஓவியமும் இருக்கிறது. அந்த புத்த சங்கசபுரியை அடைதல் என்ற இந்த ஓவியமும் அதனுடைய வர்ண பயன்பாடு தான் இதிலே உபயோகிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. சரியா மாணவர்களே? நாங்கள் இன்றைய வகுப்பில் அதாவது திவங்க சிலமணி தொடர்பான விடயங்களை கற்றிருந்தோம். சரியா? அதனுடைய ஏனைய பகுதியை தொடர்ந்து வரும் வகுப்பில் கற்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் கல்வி தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.